அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழன் எனில் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது மூணு வருஷம் கழிச்சு என்ன கிழமை வரும்னு கேட்டிருக்காங்க. ஐயோ, மூணு வருஷம் கழிச்சா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் ஒரு கான்செப்ட் இருக்கு. நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? தேதி மாறாமல் ஒன் இயர் இருந்தால் நார்மல் இயர்னா ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கணும், லீப் இயர்னா ப்ளஸ் டூ ஆட் பண்ணிக்கணும். இப்போது நமக்கு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழு கொடுத்துருக்காங்க, இது வியாழன் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து அடுத்து நமக்கு என்ன வரும்? ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நார்மல் இயரா இல்லை லீப் இயரா எப்படி கண்டுபிடிக்கலாம்? நாலால் டிவைட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிவைடட் நாலு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஐநாள் இருபது, ஒன்று இறக்கணும்னா ஒன்றில் ஒரு நாள் கூட இல்லை, ஜீரோ போட்டு இந்த எட்டையும் இறக்கணும்னா பதினெட்டு. பதினெட்டில் எத்தனை நாள் இருக்குது? நாலு நாள் பதினாறு, ரிமைனிங் ரெண்டு கிடைக்குது. ரிமைனிங் நமக்கு கிடைச்சாலே அது நார்மல் இயர். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு நார்மல் இயர். நார்மல் இயர்னா என்ன சொல்லியிருக்காங்க? ப்ளஸ் ஒன் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன வரும்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்னது? ஒரு normal year. So plus one add பண்ணும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இங்கே ஒம்பது இருந்தால் நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? ஒம்பது வரும், ரிமைனிங் மூணு வரும். ஸோ இது ஒரு நார்மல் இயர். அடுத்து என்ன வரும்? ரெண்டாயிரத்தி இருபது வரும். ரெண்டாயிரத்தி இருபது நார்மல் இயரா லீப் இயரா அப்படின்னா இது ஒரு லீப் இயர். எப்படி அப்படின்னா நம்ம டிவைட் பண்ணி பார்ப்போமா? நம்ம ரெண்டாயிரத்தி இருபதை டிவைட் பண்ணுவோம். நாலால் டிவைட் பண்ணோம்னா ரெண்டில் இருபதுல எத்தனை நாள் இருக்குது? ஐநாள் இருபது. அந்த ரெண்டு இறக்கணும்னா ரெண்டில் ஒரு நாள் கூட இல்லை, ஜீரோ. அந்த ஜீரோ எடுத்தோம்னா ஐநாள் இருபது, நமக்கு ரிமைனிங் ஜீரோ வருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ஒரு லீப் இயர். லீப் இயர்னா என்ன பண்ணணும்? ப்ளஸ் டூ ஆட் பண்ணணும். இப்போ மொத்தமாக நமக்கு ஆட் பண்ண வேண்டிய டேஸ் எத்தனைனா ஒன்று, ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, ஃபோர் டேஸ் நமக்கு ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நமக்கு என்ன தெரியும்? வியாழக்கிழமைன்னு தெரியும். இன்னைக்கு ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை. இங்கே எழுதுவோமா? நம்ம ஜீரோலேருந்து ஃபோர் ஃபோர் டேஸ் ஆட் பண்ணணும். ஸோ ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இந்த மாதிரி எழுதணும்னா ஜீரோன்றது என்னது? கொடுத்திருக்க கிழமை வியாழன். இப்போ வியாழன் அடுத்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை அப்படின்னா ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது என்ன கிழமையா இருக்கும்னா திங்கக்கிழமையா இருக்கும். மூணு வருஷம் கழிச்சு நமக்கு அதே டேட்ல என்ன கிழமை வருதுன்னா திங்கக்கிழமை வருது. திங்கக்கிழமை தான் நமக்கான ஆன்சர்.